சைனாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நிலாவில் சத்தமே இல்லாமல் மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். விண்வெளித்துறையில் மிகவும் வேகமாக வளர்ந்துட்டு வர ஒரு நாடு தான் சைனா. அந்த நாட்டினுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் அமெரிக்காவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி நிலவுடைய பின்பக்கத்திலிருந்து மண்ணுடைய சாம்பிள்ஸை பூமிக்கு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. சைனா கடந்த மே மாதம் 6ஆம் தேதி the long March 5 rocket மூலமாக chang'e 6 ப்ரோபை நிலவுடைய ஃபார் சைடுக்கு அனுப்புனாங்க. இந்த chang'e 6 மிஷனுடைய முக்கியமான நோக்கமே நிலவுடைய பின்பகுதியிலிருந்து சாம்பிள்ஸை பூமிக்கு கொண்டு வரது தான். அதுக்காக சீனா ரொபோட்டிக் ஆர்ம் கொண்ட ஒரு ரோவரை வடிவமைச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரோபை மே 6ஆம் தேதி நிலாவுக்கு லான்ச் பண்ணாங்க. அந்த ப்ரோப் கிட்டத்தட்ட ஒரு மாதம் பயணம் செஞ்சு ஜூன் 1ஆம் தேதி நிலவுடைய ஃபேர் சைடில் இருக்கிற அப்போலோ பேசின் என்கிற இடத்துல லேண்ட் ஆச்சு. இந்த chang'e 6 ப்ரோபு நிலவுடைய பின்பகுதியில் தரையிறங்கிறதுனால பூமியிலிருந்து அதனோட கம்யூனிகேஷன் பண்ண முடியாது. அதுக்கு சீனாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் என்ன பண்ணுதுச்சுன்னா, இந்த மிஷனுக்கு முன்னாடியே நிலாவுடைய ஆர்பிட்டுக்கு கம்யூனிகேஷன் சேட்டலைட்டை அனுப்புனாங்க. அந்த கம்யூனிகேஷன் சேட்டலைட்டோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோப்லேருந்து வர சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி பூமிக்கு அனுப்பணும். திரும்பவும் பூமியிலேருந்து அவங்க கொடுக்குற சிக்னல்ஸை ப்ரோபுக்கு அனுப்பணும். இதுதான் அந்த கம்யூனிகேஷன் சேட்டலைட்டோடைய வேலை. லேண்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த ப்ரோப் நிலவுடைய சர்ஃபேஸில் ட்ரில் போட்டது. கிட்டத்தட்ட 6 அடிக்கு ட்ரில் போட்டு 2 கிலோ அளவு சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணியது. அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஜூன் 3ஆம் தேதி அந்த ப்ரோபை நிலவுடைய லேண்டர்லேருந்து விடுவிச்சு நிலவுடைய ஆர்பிட்டரை நோக்கி லான்ச் பண்ணாங்க. அதன் பிறகு ஜூன் 6ஆம் தேதி அந்த ப்ரோப் நிலவுடைய ஆர்பிட்டரோட கனெக்ட் ஆச்சு. அதன் பிறகு நிலாவுடைய சாம்பிள் மண்ணை கலெக்ட் பண்ண அந்த கேப்சூல் ஆர்பிட்டர்லேருந்து பூமிக்கு தன்னுடைய பயணத்தை தொடங்கியது. அந்த கேப்சூல் வருகிற ஜூன் 25ஆம் தேதி மங்கோலியாவுடைய பாலைவன பகுதியில் பேராஷூட் உதவியோட தரையிறங்கும். அதன் பிறகு அந்த சாம்பிள் மண்ணை சீன விஞ்ஞானிகள் ஆய்வு செஞ்சு நிலா எப்படி உருவானது, சூரிய குடும்பம் எப்படி உருவானது போன்றவற்றை இன்னும் நல்லா தெரிஞ்சுப்பாங்க. இந்த மிஷன் மூலமாக சீனாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் என்ன சாதனைகளை படைச்சிருக்குதுன்னு இப்போ பார்க்கலாம். மிக குறைந்த நாட்களில் ஒரு மூன் மிஷனை முடித்த நாடுன்னு பேர் பெற்றது. கிட்டத்தட்ட 53 நாட்கள்லே இந்த மிஷன் முடியும். ரெண்டாவதாக நிலாவுடைய ஃபார் சைட்லேருந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி வந்த முதல் நாடு என்கிற பேரும் அதுக்கு கிடைக்க போகுது. சீனா நிலவுடைய சவுத் போல் சைடில் ஒரு பேஸை அமைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. அதுக்கான மெட்டீரியல்ஸு அந்த ஃபார் சைட்லேருந்து கிடைக்குமான்னு இந்த மிஷன் மூலமாக தெரியும். வருங்காலத்தில் சீனாவும் ரஷ்யாவும் இணைஞ்சு செய்ய போகிற அவங்க கனவு திட்டமான நிலாவுல அணு உலை அமைக்கிறதுக்கு இந்த மிஷன் மூலமாக நிலவுடைய சர்ஃபேஸை பற்றி இன்னும் நல்லா அவங்களால தெரிஞ்சிக்க முடியும். இந்த chang'e 6 மிஷனுக்கு சைனாவுடைய விஞ்ஞானிகள் மட்டும் வேலை செய்யல, யூரோப்புடைய விஞ்ஞானிகளும் பாகிஸ்தான் நாட்டுடைய விஞ்ஞானிகளும் எல்லாரும் கூட்டு முயற்சியில் தான் இந்த மிஷனை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மிஷனில் இருந்த ஒரு பிரான்ஸ் விஞ்ஞானி என்ன சொன்னாருன்னா, இவ்வளவு குறுகிய காலத்தில் நிலவுடைய பின்பக்கத்திலிருந்து சாம்பிள்ஸை எடுத்துன்னு வர்றது ரொம்ப பெரிய விஷயம், இது அமெரிக்காவாலே செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. எப்பவுமே சீனாவை உளவு பார்க்குற அமெரிக்கா இவங்க உண்மையாகவே நிலவுடைய ஃபார் சைடில் இறங்குனாங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுடைய ஆர்பிட்டர் மூலமாக வேவு பார்த்துச்சு. அந்த அப்போலோ பேசின் என்கிற இடத்த வேவு பார்க்கும்போது அந்த இடத்துல chang'e 6 ப்ரோபுடைய லேண்டர் இருக்கிறத படம் பிடிச்சது. இதன் மூலம் சீனா நிலவுடைய பின்பகுதியில் தரையிறங்கியது உறுதியானது. இந்த சைனாவுடைய chang'e 6 மிஷனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.